பப்பிமாஸ், welcome back to நம் Jegavaishu_Boutique. இவங்க மம்மி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர். அதாவது இவங்க மம்மிஸ்லாம் நம்ம கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஃபியூச்சர் கஸ்டமர்ஸ் இவங்க தான். தங்கா, நீ அத்தையிட்ட தான் வாங்கணும் சாரீலாம், சரியாப்பா? நீ உன்னுடைய ஒய்ஃபுக்கெல்லாம் எங்கிட்ட வாங்கி எங்கிட்ட தான் வாங்கணும்,
நீ அதேசு நீ வாங்கிக்கிறியா?
சரியாப்பா?
அதேசு காயத்ரிக்கு, உங்க அம்மா ஆயாக்கு, அப்புறம் உங்க வருங்கால ஒய்ஃபுக்கு, சரியா?
சரி, அதாவது நம்மளுடைய ஃப்யூச்சர் கஸ்டமர்ஸ்லாம் இவங்க தான்.
ஆ சரி. ஆ
ஸோ அப்பயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க என்னோட எவ்வளோ பெரிய ஒரு ஃபேன்னா அவங்க இங்கேயே நின்று நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா. அடுத்து என்னென்ன சாரீ போட போகிறீங்கன்னு சொல்லி அவ்வளோ வெயிட்டிங். நீங்கள் எப்படி வெயிட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் சேம் வந்து அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க மம்மிஸ்க்கு வாங்கிட்டு போகிறதுக்காக. என்னோடத பார்த்துட்டு போய் டக்குன்னு போய் அம்மா அத்தாங்க
வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கு.
அத்தாங்க வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க, ஸோ வாங்க வா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு.
அந்த சாரி நல்லா இருக்கு, வா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, நீங்கள் எதிர்பார்த்த சாரீ தான் பாந்தினி சாரீ. இந்த பாந்தினி சாரீ. ஸோ தம்பி கீழே கழிப்பா. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிமாண்டான சாரீ. நான் சொல்லிடுறேங்க, இந்த சாரீ வந்து இப்போ தான் உங்களுக்கே தெரியும், ஒரு ஒன் வீக் கூட ஆகலை, சரியாக ஆக கிடையாது. நான் அப்போ ஒரு ஒரு எண்பது பீஸ் கிட்ட கொண்டு வந்திருந்தேன். இந்த சிங்கிள் கலர் தான் கொண்டு வந்திருந்தோம், இந்த கலருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ திரும்பி நான் வந்து ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒன்றே ஒன்று ஓப்பனாக நான் சொல்லிடுறேங்க. அப்போ நீங்கள் பார்த்த சாரீ இதுதான். பட் இந்த பார்டர் பார்த்தீங்களா, அது வந்து நான் ஒயின் கலரில் கொடுத்துருப்பேன். நீங்கள் நல்லா நீங்கள் எந்த ஒரு கவுனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒயின் கலர் கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த ஒரு கலர் திரும்ப என்னால் கொண்டு வர முடியல. அதை விட இப்போ கொஞ்சம் டார்க்காக கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? பர்பிள், அதாவது ஒயலட் வித் பர்பிள் கலர் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். எங்ககிட்ட வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அமௌண்ட்லாம் கொடுத்து, அக்கா இந்த சாரீ வரும்போது நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு முன்கூட்டியே நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ நான் கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் மாறி இருக்கு. இதாங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் சொல்லிடுறேன், நான் எல்லாமே நான் ஓப்பனாகவே நான் பேசுகிறேன். இதுதான் விஷயம், இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க, ப்ரைஸ் ஓகேனா வாங்குங்க. இப்படி தான் இருக்கும் சாரீ, இதோட சாரீ இப்படி தான் இருக்கும், கிளாத் இப்படி தான் இருக்கும், எல்லாமே நான் ஓப்பனாகவே நான் பேசுகிறேன். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் வாங்கினா மட்டும் போதும். இந்த ஒரு கலர் மட்டும் மாறிடுச்சு நான் சொன்னேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கா அதை விட இது சூப்பராக இருக்குக்கா, எங்களுக்கு இதவே கொடுங்கக்கா நீங்கள் கேட்டு வாங்கியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த மெஹந்தி கிரீன் இப்போ தான் நான் கொண்டு வந்தேன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதை வந்து வாங்க வந்தவங்களாம் பார்த்து டக்கு டக்குன்னு இதை இப்போ புக் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இது சூப்பரான கலருங்க. அதாவது இது வந்து கட்டமா, இது வந்து ஒரு mustard yellow, mustard yellow and mehndi க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. சேம் வந்து ரெண்டு கலர் தான் கொண்டு வந்திருக்கேன். இதில் ஒரு தங்கம் கொஞ்சம் அமைதியார்பட்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன் சாரி நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலரில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பீஸ் கொண்டு வந்திருக்கேன். இதில் இப்போ வந்து ஹண்ட்ரட் பீஸ் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் எல்லாமே உள்ளே வந்து கலந்துருக்கு. இங்கே பார்க்க உங்களுக்கு கம்மியாக இருக்கும், பட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலந்துருக்கு. பாதி பீஸ் நான் வந்து புக் பண்ணுங்கிறதுக்கு நாங்கள் வந்து நான் எல்லாமே போட்டு விட்டாச்சுங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது உங்களுக்கு. இது நீங்கள் எவ்வளோ பீஸ் கேட்டாலும் நம்மக்கிட்ட வந்து ஹேண்ட் ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ யாரும் வெயிட் பண்ணாதீங்க. ஒரு நியூ இயருக்கு ஒரு சூப்பரான ஒரு சாரீ. யாராச்சும் நீங்கள் வந்து சிங்கிள் ஃப்ளீட்டில் வந்து போட தெரியாதவங்க இந்த சாரீ நீங்கள் வேர் பண்ணுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உங்களுக்கே தெரியும், நான் ஃபஸ்ட் டைம் வந்து சிங்கிள் ஃப்ளீட்டில் நான் வந்து வேர் பண்ண சாரீனா அது இது மட்டும்தான். ஏன்னா இது ரொம்ப ஆக்வர்டாகவே இல்லை, ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. சொல்லப்போனால் இந்த சாரியில் வந்து ரெண்டு நாள் அப்படியே தான் இருந்தேன். நான் ஊருக்கு போயிருந்தேன். ஸோ இந்த சாரீ விட்டு எனக்கு கழட்டுறது மனசே இல்லை, அப்படியே நின்றுச்சு. ஃப்ளீட்லாம் சூப்பராக நின்றுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான, ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சாரீ. நான் இதை விற்கன்றதுக்காக சொல்ல கிடையாதுங்க, உண்மையை தான் சொல்கிறேன். கையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாரீ இப்போ வந்து இப்போ எல்லாம் மாற்றி மாற்றி இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது இந்த ஒரு சாரீக்கு இது பட்டா எல்லாமே தூக்குறாங்க. ஸோ ரெண்டு கலருமே சூப்பரான கலர் தான். எதுக்கும் எதுவுமே வந்து குறைச்சலே கிடையாது. ஸோ உங்களுக்கு பாருங்க, நான் ஃபுல் வியூ மட்டும் இப்போ காட்டிடுறேன். ஸோ இந்த சாரீ பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இது வந்து உங்களுக்கு பர்பிளில் கொடுத்துருந்தோம். அதாவது அது வந்து இது ஒயின் கலரில் கொடுத்துருந்தேன்.
ஒயின் கலர்ல கொடுத்துருந்தோம்.
இந்த டைம் வந்து பர்பிளில் இருக்குது. உங்களுக்கே தெரியும், அது வந்து கொஞ்சம் டார்க், அது கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அவ்வளோதான்.
லைட் டிஃபரெண்ட் தான், அவ்வளவுதான்.
ஆனால் சூப்பர் சாரீங்க. நிறைய எல்லாமே வாங்கிக்கிட்டீங்க, அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாமே இது ரெண்டுமே சூப்பராக தான் இருக்குது, கொஞ்சம் கூட உங்களுக்கு மாறாது. சேம் கிளாத்து தான். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஒர்க் வந்து இந்த மாதிரி சைடில் கொடுத்துருவாங்க, ஒரு மிரர் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த சாரீ வந்து ப்ளவுஸ் சேம் இதுதான். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கான ஒரு ப்ளவுஸுங்க, இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நான் இதில் வந்து க்ரீன் மட்டும் காட்டிடுறேன். கேட்டுட்டு இருந்தீங்க அக்கா க்ரீன் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக சூப்பர் கலருங்க. பின் பண்ணி வந்திருக்கு ஜெயா. நம்ம கட்டி போடுவாங்கல்ல, பின் பண்ணியிருக்கு. தம்பி கொஞ்சம் கட் பண்ணு, ஒட்டி வந்திருக்கு. கட்டி அவங்க கட்டி போட்டிருப்பாங்கல்ல அது. நான் இன்னொன்று நான் சொல்லிடுறேங்க, நீங்கள் சாரீ வாங்கிட்டு ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு த்ரீ த்ரீ டேஸ்க்குள்ளே கொடுத்துருங்க.
சார் ஓபன் வீடியோ கொடுக்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஓபன் வீடியோ கொடுத்தா மட்டும்தான் டேமேஜ்னா அக்செப்ட்னு சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் வந்து ஆ ஆமாம் கரெக்டு தானே, கரெக்ட். இப்போ நீங்கள் வந்து எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நீங்கள் ஒரு பார்சல் வந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்சல் பிரிக்கும் போது நீங்கள் ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நம்ப முடியும். நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வேறு ஏதோ ஒரு டேமேஜ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை எப்படி நாங்கள் அக்செப்ட் பண்ண முடியும்? நல்லாவே தெரியுது, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக அந்த கத்தி பட்ட மாதிரிலாம் தெரியுது, அதை வந்து கொடுக்குறீங்க, நாங்கள் அதையும் நாங்கள் வாங்குகிறோம். ஆனால் இதுக்கப்புறம் எல்லாமே பண்ணுறீங்க.
நெருப்பு பட்டா மாதிரி கொடுக்குறாங்க.
இதெல்லாம் நாங்கள் சொல்லாமல் தான் இருந்தோம். இப்போ நாங்கள் சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் நான் கரெக்டாக நான் கொடுத்துருவேன். ப்ளீஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பிக், அதாவது ஒரு பார்சல் வாங்குறீங்கன்னா அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அது ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கோங்க. வீடியோ எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி விரித்து பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக விரிங்க. ஃபுல்லாக இப்படி விரித்து ஒவ்வொரு பக்கமும் பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஆ ஓகே, இதுலேயே ஜெயம் பயந்துட்டேன் நானே.
ஆஹா, இது கட் ஒர்க் இல்ல, Cut work
ஐயோ நானே பயந்துட்டேன். cut work, அதாவது பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் வந்து கரெக்டாக இது வரைக்கும் வரும். சரிங்களா? அப்போ வந்து கட் ஒர்க் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட் ஒர்க் வராது. ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் வந்து டேமேஜாக வந்து காட்டாதீங்க. கட் ஒர்க்னா இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து சிலர் வந்து இது தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் இதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இது பின்னாடி போயிடும், இந்த பக்கம் போயிடும். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டேமேஜ் இருந்ததுன்னா கரெக்டாக த்ரீ டேஸ்க்குள்ளே எனக்கு கொடுக்கணுங்க. வீடியோ எனக்கு கம்பல்சரி எனக்கு வீடியோ எனக்கு வேணும். அதை பார்த்து எனக்கு அக்செப்ட் பண்ணா கண்டிப்பாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இல்லை சிஸ்டர் நான் கலர் மாற்றி நான் உங்களுக்கு இதை இந்த எனக்கு கலர் பிடிக்கலன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வீடியோ நீங்கள் பார்த்து தான் நீங்கள் வாங்குறீங்க. உங்களுக்கு இந்த கலர் உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் மாற்றினா நான் கண்டிப்பாக மாற்ற மாட்டேன். இன்னும் சிஓடி நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ திரும்ப திரும்ப அந்த ஒரு கேள்வி கேட்காதீங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன். நான் இந்த சாரீ பார்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு மெஹந்தி க்ரீன். மெஹந்தி க்ரீனுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்கான உங்களுக்கு ஒரு மஸ்டர்ட் எல்லோ. இந்த சாரீ ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இதுவும் நான் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி நான் கண்டிப்பாக வேர் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அருமையான சாரீங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே, அதாவது ஃப்ளீட் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி மிரர் கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரிஜினல் மிரர்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி மிரர் தான். சரிங்களா? இது வந்து ஒரிஜினல்லாம் கிடையாது. இது ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஃப்ளீட்டில் வந்துடும். சேம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இதுதான். கரெக்டாக வந்து எண்பது சென்டிமீட்டர் தாங்க வரும். சரிங்களா? எண்பது தான் வரும். நீங்கள் ஒரு மீட்டர் நினச்சி கட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருந்தீங்கன்னா வேண்டாம், கட் பண்ணாதீங்க. அது சேரோட அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வேறு ப்ளவுஸ் கூட வேர் பண்ணிக்கோங்க. ஆனால் சப்போஸ் என்னோடய வெயிட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ரொம்ப லீனாக இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வேர் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கட் பண்ணிக்கோங்க, வேர் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சாரியோட வியூ இப்படி தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் என்னங்கான்னு கேட்குறீங்களா? ஜஸ்ட்டு ஃபைவ் டபுள் நைன் தான். வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்தான சாரீ. உங்களோட ஆஃபீஸ் வேர், ரெகுலர் வேர், நீங்கள் எதுக்குனாலும் சரி இந்த சாரீ நீங்கள் டூ டேஸ் கூட நீங்கள் வெயிட் பண்ண நீங்கள் நீங்கள் வந்து வேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனில் நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த சாரீ நான் உடுத்தி ரெண்டு நாள் அப்படியே தான் இருந்தேன். அது ஜெயாவுக்கே தெரியும். ரெண்டு நாள் நான் ஊருக்கு போயிட்டோம், நாங்கள் ஒரு வேலையாக போயிருந்தோம். இந்த ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே தான் நான் இருந்தேன். இந்த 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 ஒரு சாரீ எனக்கு அவ்வளோ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சாரீலாம் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க
கிடைக்கும். இந்த ரேஞ்சுக்கு கிடைக்காது ஐட்டமே.
ப்ரைஸில் கிடைக்காது. லாஸ்ட் டைம் சொல்லிட்டு இருந்தீங்க, ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க புட்டிக்கில் வந்து வாங்கியிருக்கீங்க, ப்ரைஸ் வந்து ஏன் அங்கே வந்து கம்மியாக போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து அதிகமாக போகிறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு இன்னொருத்தவங்க பதில் போட்டிருந்தாங்க. என்ன தெரியுங்களா? அவங்ககிட்ட ஸ்டாக் நிறையா ரே அவங்ககிட்ட ரேட் கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க. ஸ்டாக் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அவங்ககிட்ட அது மூவிங் ஆகலை. அப்போ வந்து அவங்க அந்த மூவ் அந்த அந்த ஒரு பீஸ் வந்து மூவ் ஆகாதனால தான் அவங்க ப்ரைஸ் வந்துட்டு கிளியரன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த சாரீ வந்து கிளியரன்ஸ், அதென்ன செய்ய கிளே Stock கிளியரன்ஸா ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாரீ வந்து ரேட் வந்து கம்மியாக போட்டாங்க.
Stock clearance.
இதுதான் விஷயம், சரிங்களா? நான் வந்து போட்ட ப்ரைஸே நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அவங்களுக்கு என்னன்னா இது வந்து எனக்கு கெ நான் கொடு அதாவது நான் வாங்கின ப்ரைஸ்க்கே எனக்கு கிடைச்சா போதுன்ற மாதிரி அவங்க போட்டு அந்த ஸ்டாக் ஃபுல்லும் கிளியர் பண்ணியிருக்காங்க. இது நான் ஆல்ரெடி நான் நான் வந்து ப்ரைஸே நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், சரிங்களா? அப்போ தெரிஞ்சுக்கோங்க, Jegavaishu_Boutiqueல வந்து ஒரு நடுத்தர மக்கள் கூட நீங்கள் வாங்கலாம். ரொம்ப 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 ஒரு கம்மியான விலையில வாங்கணுமா, ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Jegavaishu_Boutiqueஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய வீடியோஸில் பிளாக் ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு அந்த சாரீ ஃபுல் வியூ பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கான கிளாத்தை நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஒரு சாரீக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதோட ஒர்த்தே அவ்வளோதான், சரிங்களா? ஏன்னா நான் வந்து ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கேன். நான் வந்துட்டு ஹோல்சேலாக வாங்கிட்டு வரோம். அப்போ வந்து எனக்குன்னு ஒரு லாபம், ஒரு சின்ன லாபம் நான் எடுக்காமல் நான் பண்ண முடியாது, கரெக்டுங்களா? அப்படி தான் நான் பண்ணி, ஆனால் அதிகமாக நான் ஆசைப்படலை. என்ன என்னோடைய விலைக்கு என்னவோ அதை நான் எடுத்துட்டு இருக்கேன். என்னுடைய சம்பளம் என்னவோ அதை தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும், நீங்கள் ப்ரைஸ் நீங்கள் போய் கம்பேர் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க, ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுறீங்க. அக்கா நீங்கள் வந்து குயிக்காக நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க அண்ட் குயிக் டெலிவரி கொடுக்குறீங்க. உங்ககிட்ட வந்து Jegavaishu_Boutiqueல வந்து ஒரு என்ன சொன்னாங்க ஜெயா, Jegavaishu_Boutiqueோட மூணு
விலை,
Price, low
ஆஹா
price
price, fast delivery.
இல்லை இல்லை மூணு இல்லை அதெல்லாம் ஓகே. அது வந்து அந்த கொஸ்டின் கேட்டு அவங்களே அதுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ஆ த்ரீ ஆ த்ரீ குவாலிட்டியா குவாலிட்டி இல்லைண்ணா ஏதோ நல்லா சூப்பராக அவங்களே கொஸ்டின் கேட்டு அவங்களே ஒன் டூ த்ரீன்ற மாதிரி ஆன்சர் பண்ணியிருந்தாங்க.
மூணு த்ரீ.
Quick delivery, quick quick fast response and good quality. இந்த மூணுமே நம்ம கிட்ட தரம், விலை, உயர். கரெக்டானா?
தரம் தரம், விலை, விரைவான டெலிவரி.
ஆ ஓகே. தரம், விலை, விரைவான டெலிவரி,
அவங்க கிட்ட சாரீஸ் வாங்கினா மூணு பெனிஃபிட். ஒன்னு தரம்,
மூணு பெனிஃபிட்.
ம்.
குறைவான விலை, குயிக் டெலிவரி.
இதை அப்படியே கொஞ்சம் காட்டிடுச்சியா, அதை மட்டும் பாருங்க, நீங்களே பாருங்க. நான் அது ஆல்ரெடி எனக்கு கமெண்ட்ஸ் எனக்கு வந்தது. அது
தம்பி தெரியுதா?
ஆ, கேக்குதுக்கா.
மாத்திராத கமெண்ட. ஓகே, எடுத்துருவா.
ம்.
ஓகேங்களா? இது நான் வந்து பொய் சொல்ல கிடையாது, நம்மக்கிட்ட கொடுத்த கமெண்ட்டு தான் அது. அதாவது நாங்கள் சீக்கிரமாக டெலிவரி பண்ணிடுறேன், விலையும் கரெக்டாக இருக்கும், தரமும் கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு சாரீ ரொம்ப லேசாக இருக்குது இதுனா நான் கண்டிப்பாக நான் அந்த அளவுக்கு நான் ரேட்டு வைக்கவே மாட்டேன். சொல்லப்போனால் நான் வாங்குற சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கணும். ஐநூறுரூவாய்க்குள்ளே இருக் இருக்கிறீங்களா, ஐநூறுரூவாய்க்குள்ளே அது அது இருந்துச்சுன்னா எல்லாருமே வாங்குவாங்க. வாங்காதவங்க கூட இது என்னடி ஒரு நானூறுரூவா தாண்டி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து நான் வந்து கொண்டு வந்துட்டுருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ப்ளீஸ். எல்லாருக்கும் கொஞ்சம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக நிறைய பேர் கொஞ்சம் பெனிஃபிட் ஆவாங்க, அவங்களும் வந்து சாரீ வாங்குவாங்க. எல்லா பக்கமும் போயிட்டு விலையை அதிகமாக காசு கொடுத்து ஏமாற வேண்டாம். ஒரு சாரீனா அது இவ்வளோ தான் ப்ரைஸுங்க. இதில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது நானே எவ்வளோலாம் ஏமாந்துருக்கேன் தெரியுங்களா. ஆன்லைனில் போய் நானுமே ஏமாந்துருக்கேன். அதனால் நீங்கள் பயப்படுறீங்க. சிலர் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வருமா வராதா, போயிட்டு வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணால் அது எப்படி நமக்கு கொடுப்பாங்கல்ல நீங்கள் பயப்படுறீங்க. நான் வெப்சைட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன். அதுலேயுமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. பட் பயப்படுறீங்க. இதில் நம்ம வந்து நம்ம ஒரு ஆர்டர் பண்ணால் எங்கே நமக்கு வருமோ வராதோ நீங்கள் பயப்படுறீங்க. பயப்படவே வேணாம். நான் அதுக்குன்னு ஒரு தனியாகவே ஒரு பொண்ணு அதுக்குன்னு உட்காந்துருக்காங்க, வேலை பார்க்குறாங்க. உங்களுக்காகவே ரெஸ்பான்ஸ் பண்ணி பண்ணி அப்பப்போ உங்களுக்கு கரெக்டான டெலிவரி நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ நம்புங்க. இதில் நீங்கள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்குறவங்களுக்கும் உங்களுக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பட் வெப்சைட்டில் போய் வாங்குறவங்க வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் வாங்குறவங்களுக்கு இந்த ஒரு நியூ இயர் ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது பதினஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் போய் வாங்குங்க. ப்ரைஸ் அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக போட்டுட்டேன். ஸோ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதில் நீங்கள் போய் பார்க்கணுன்றக்காக தான் நான் வந்துட்டு அதை வெப்சைட்டை நான் கொண்டு வந்தேன். சீக்கிரம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு வாங்கணும் அப்படின்றக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சாரீ வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. யாரும் மிஸ் பண்ணாதீங்க. Thank you so much.